நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஹ் சமூக வலைதளங்களில் இப்போது எல்லா வாட்ஸ்அப் குரூப்லையுமே வந்திருக்கும். இது வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ இந்த டெட்டு தேர்வு குறித்து நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியா அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு எல்லா குரூப்லேயும். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து உங்களோட கருத்து கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரிவிங்க, சரிங்களா? இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நமக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பு ஆசிரியர் பணியில் சேர்ந்த அனைத்து ஆசிரியர்களும் டெட் தேர்வு எழுதணும் அப்படிங்கிறத சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து ஆசிரியர்களை வந்து அரசு வந்து கைவிடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்திருக்க பிரேக்கிங் நியூஸ் வந்து என்னன்னாக்க, என்ன சொல்கிறாங்க, சீராய்வு மனு வந்து முதல்வர் முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி தமிழக அரசு வந்து சீராய்வு மனு வந்து தாக்கல் செய்யப்படும்னு சட்டமும் கிடைச்சிருக்குது. அது நான் தனியாக வீடியோ போடுறேன். ரைட், இப்போ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஆசிரியர் சங்கங்கள் வந்து சொல்லியிருக்காங்கன்னா, பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பணியில் சேர்ந்த எங்கள் அதாவது வந்து டீச்சர்ஸை வந்து நீங்கள் வந்து டெட்டு தேர்வு எழுத சொல்கிறீங்களே, அது மாதிரி மற்ற துறையும் நீங்கள் வந்து எழுத சொல்லுங்கள், அவங்க எழுதுனா நாங்களும் எழுதுகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ இது வந்து இந்த ஸ்கூலில் வந்து ப ஏதாவது ஒரு பையன் வந்து சார் இவன் என்னோடய பென்சில் எடுத்துக்கினா என்னோடய எரேசர் எடுத்துக்கினான்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவான் பாருங்கள், அந்த மாதிரி இருக்குது இது பார்க்கறதுக்கு. சரி, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பணியில் சேர்ந்த மருத்துவர்களை இப்போது நீட் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற சொல்லியிருக்கலாம், அப்படி சொன்னீங்கன்னா நாங்களும் எழுதுகிறோம். அதாவது இப்போல்லாம் டாக்டர்ஸ் இருக்காங்க, ஆனால் நீட் வந்து இப்போ சமீபத்தில் கொண்டு வந்தது தான். அதனால் எல்லா பழைய டாக்டர்ஸ் எல்லாரையும் நீட் எழுத சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆர்டிஓ அலுவலகங்களில் இருக்காங்க, I A S officer, I P S officer, group one group two தேர்வு அதிகாரிகள் இருக்காங்க, அவங்களெல்லாம் போயிட்டு மறுபடியும் எக்ஸாம் எழுதிட்டு பாஸ் பண்ணுவார் சொல்லுங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த பழைய ஓய்வூதியம் அப்போ இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பல ஆண்டுகளாக பணியில் உள்ள இன்ஜினியர்கள், ஜேஇ முடித்தவர்களெல்லாம் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களெல்லாம் போயிட்டு மறுபடியும் வந்து படிச்சுட்டு வந்து எழுத சொல்லுங்கள், அதை சொ அதை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இது போல் வந்து சொல்கிறது வந்து எந்த விதத்தில் சரி அப்படிங்கிறது தெரியல, சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த எம்எல்ஏலாம் இருக்காங்கல்ல, ஓ ஓய்வூதியம் பென்ஷன் வாங்கக்கூடிய எம்எல்ஏஸ், அவங்க போயிட்டு திரும்பவும் வந்து தேர்தலில் போட்டிட்டு எம்எல்ஏ ஆகட்டும், அப்புறமா அவங்களுக்கு வந்து பென்ஷன் கொடுங்க, அது போலலாம் வந்து ஸ்கூல் பசங்க மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. சரி, இதில் என்ன எதுக்காக டெட்டு தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக வந்து இந்த டெட்டு வந்து மா மாணவர்களுக்கு வந்து எஜுகேஷன் வந்து டீச்சிங் வந்து கற்பிக்கிறாங்க. அப்படிங்கிற போது தங்களை தாங்களை வந்து டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணணுங்க, அப்டேட் பண்ணிக்கணும். இப்போ சிலபஸ் வந்து மாற்றுறாங்க அப்படின்னு என்ன என்ன சொல்ல இன்னும் சொல்ல போனால் டெட்டுங்கிறது எப்போ எப்போல்லாம் சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் வைக்கணும் டெட்டு. ஆசிரியர்கள் வந்து தங்களுடைய அறிவை வந்து என்ன பண்ணணும், வளர்த்துக்கணும். என்றைக்கோ ஒரு நாள் படிச்சுட்டு அந்த அறிவே போதும், அதுவே நான் அரைச்சமாகவே அரைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஸோ கொஷின்ஸ் எல்லாம் எப்படி கேட்குறாங்க, தேர்வுகள் காம்படிட்டிவ் தேர்வு எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் ஆகிட்டே இருக்குது. அந்த வகையில் டீச்சர்ஸ் வந்து கண்டிப்பாக தங்களை தாங்கள் வந்து என்ன பண்ணணுங்க, அறிவு வந்து வளர்த்துக்கணும். இதை வந்து டீச்சர்ஸ் வந்து அகைன்ஸ்டாக சொல்லலை, அறிவு வளர்த்துக்கிறது வந்து தப்பான விஷயம் கிடையாது, ஓகேங்களா? அதனால் வந்து அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து வந்து சரியில்லை, நிறைய பேர் தேர்ச்சி பெற்று வெளியே இருக்கிறாங்க அப்படிங்கிற நான் வந்து ஆதரவோ எதிர்ப்போ இல்லை, என்னுடைய கருத்து இது. ஏன்னா வந்து கண்டிப்பாக டீச்சர்ஸ் வந்து அவங்களுடைய நாலேஜ் வந்து என்ன பண்ணுங்க, தொடர்ந்து நீங்களாம் வந்து பிஎட் அண்ட் டீச்சர் ட்ரைனிங்லாம் படிச்சிருப்போம், தொடர்ந்து கற்றுக்கிட்டே இருக்கணும். ஸோ ஒரு முறை படிச்சிட்டோம், டிகிரி வாங்கிட்டோம், வேலை வாங்கிட்டோம்னு இருக்காமல் தொடர்ந்து தங்களுடைய அறிவை வந்து நிச்சயமாக வந்து வளர்க்கணும். அதனால வந்து அவங்களுக்கு வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்து அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து நிச்சயமாக திறமையானவர்கள் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அறிவு இருக்குது. ஏன்னா வந்து அவங்க தான் வந்து எல்லாரையுமே உருவாக்கக்கூடியவர்கள். ப்ரைவேட் ஸ்கூலில் மற்ற ஒர்க் பண்ணாதவங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவை விட ஆசிரியர் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு நிறைய நாலேஜ் வந்து இருக்குது, அதில் இல்லைன்னே சொல்ல முடியாது. பட் இந்த மாதிரி கம்பேர் பண்ணி சொல்கிறது தான் நான் வந்து சொல்கிறேன் என்னோடய கருத்து, சரிங்களா? ஸோ வந்து எங்கே எழுத சொல்கிறீங்க, இந்த துறை எழுத சொல்லுங்கள், இவங்க எழுத சொல்லுங்கள், அது வந்து சரியான ஒரு கருத்து இல்லை. ஸோ பார்க்கலாம், தமிழக அரசு கண்டிப்பாக சீராய்வு மனு போடும். ஏன்னா இவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணவங்கள நிச்சயமாக எந்த ஒரு அரசும் விடாது, ஓகேங்களா? பட் டீச்சர்ஸ் அவங்களுடைய என்ன பண்ணும், அவங்களுடைய அறிவை வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். நன்றி.